அருவருக்கத்தக்க வகையில் விதவிதமாக சேட்டை செய்த அண்டை வீட்டுக்காரரின் தொல்லையால் பரிதவிக்கும் குடும்பம். நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். அண்ணா, ஒரு ப்ரோ.
வீட்டின் முன் உணவுக் கழிவுகளை வீசுவது, நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கார் மீது அழுகிய முட்டை மலக்கழிவுகளை ஊற்றுவது, வீட்டின் முன் சிறுநீர் கழிப்பது, எச்சில் உமிழ்வது போன்ற அருவருக்கத்தக்க செயல்களில் ஈடுபடும் பக்கத்து வீட்டுக்காரரின் தொல்லைகளை தாங்க முடியாமல் எஸ்பி அலுவலகத்தில் சிசிடிவி ஆதாரங்களுடன் இரண்டாவது முறையாக புகார் அளித்துள்ளார் பாதிக்கப்பட்ட முதியவர். மதுரை விரகனூர் பகுதியில் உள்ள எல்கேடி நகரில் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன் சொந்தமாக வீடு கட்டி குடிபெயர்ந்து வரும்போது இப்படி ஒரு பிரச்சனை தங்களுக்கு உருவாகும் என முதியவர் அரிபாபுவும் அவரது குடும்பத்தாரும் உணர்ந்திருக்க வாய்ப்பில்லை. சொந்த உழைப்பில் வீடு கட்டி தனது குடும்பத்துடன் குடியேறிய முதியவர் அரிபாபுவுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் பிரச்சனை பக்கத்து வீட்டுக்காரரான குபேந்திரன் வடிவில் வந்துள்ளது. சாதாரணமாக தொடங்கிய வாய்த்தகராறு முற்ற அரிபாபுவையும் குடும்பத்தாரையும் அருவருக்கத்தக்க வகையில் கீழ்த்தனமாக பேசி வந்துள்ளார் குபேந்திரன். இதை தட்டி கேட்ட அவரது மகன் அசோக் என்பவரையும் குபேந்திரன் தாக்கியதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு இது பற்றி புகாரளிக்க காவல்துறையை நாடிய அரிபாபுவுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. சிலைமான் காவல் நிலையத்தில் அவர் அளித்த புகாருக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ஆனால் காவல் நிலையத்தில் தன் மீது புகார் அளித்ததை எப்படியோ தெரிந்து கொண்ட குபேந்திரன் தொடர்ந்து அரிபாபுவையும் அவரது குடும்பத்தினரையும் இழிவுபடுத்த தொடங்கினார். அவரது வீட்டின் முன் சிறுநீர் கழிப்பதையும் முன்பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரிபாபுவின் கார் மீது கல்லெறிவதையும் எச்சில் உமிழ்வதையும் வாடிக்கையாக்கினார் குபேந்திரன். இவற்றை பொறுத்து கொள்ள முடியாத அரிபாபுவும் அவரது மகன் அசோக்கும் அப்போது மாவட்ட காவல்துறை எஸ்பியாக இருந்த சிவபிரசாத்தை நேரில் சந்தித்து நடந்தவற்றை எடுத்து கூறி புகார் அளித்தனர்.
அப்போது குற்றச்சாட்டுகளுக்கு உரிய ஆதாரங்கள் வேண்டும் என்பதால் வீட்டின் முன்பு சிசிடிவி பொருத்த அறிவுறுத்திய முன்னாள் எஸ்பி சிவபிரசாத், சிசிடிவி ஆதாரங்களுடன் வந்து புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறி அவர்களை அனுப்பி வைத்துள்ளார். அதன் பிறகு வீட்டின் முன்பு ஹரிபாபு சிசிடிவி கேமராக்களை பொருத்தி கண்காணிக்க தொடங்கிய போதுதான் பக்கத்து வீட்டுக்காரரான குபேந்திரன் செய்யும் அத்தனை சேட்டைகளும் அவருக்கு தெரிய வந்துள்ளது. வீட்டின் முன் மது பாட்டில்கள் மற்றும் உணவு கழிவுகளை வீசுவது, நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கார் மீது அழுகிய முட்டை மற்றும் மலக்கழிவுகளை ஊற்றுவது, வீட்டின் முன் எச்சில் உமிழ்வது போன்ற அத்துமீறல்களை தொடர்ந்தார் குபேந்திரன். இதனால் கடந்த மே மாதம் சிசிடிவி ஆதாரங்களுடன் ஹரிபாபு தற்போதைய எஸ்பி அரவிந்தனை நாடி புகார் அளிக்க குபேந்திரன் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர் சிலைமான் காவல் நிலைய போலீசார். இனி இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டேன் என எழுதி கொடுத்த குபேந்திரன் பின்னர் காவல் நிலைய ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னரும் அவரது சேட்டைகள் தொடர செய்வதறியாமல் ஆசையாசையாய் கட்டிய வீட்டில் வாழ நிம்மதியின்றி தவித்து உள்ளனர் ஹரிபாபு மற்றும் குடும்பத்தார். மிகுந்த மன உளைச்சலில் பதிவு தபால் மூலம் எஸ்பி அரவிந்தன் மற்றும் சிலமான் காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் ஆகியோருக்கு ஆளுக்கொரு புகார் மனுவை மீண்டும் அனுப்பி வைத்துள்ளார் ஹரிபாபு. அருவருக்கத்தக்க செயல்களால் ஒரு குடும்பத்தை வாழ விடாமல் அணுவணுவாக சிதைக்கும் இது போன்ற நபர் மீது காவல்துறை என்ன மாதிரியான நடவடிக்கையை எடுக்கப் போகிறது? பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நீதியை வழங்குமா காவல்துறை? பொறுத்திருந்து பார்க்கலாம்.